அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே பித்அத்துகள் எப்பொழுது தோன்றியது, அந்த பித்அத்துகள் தோன்றுவதற்கான காரணங்கள் என்ன என்பதை நாங்கள் பார்ப்போம். அதில் முதலாவதாக இந்த பித்அத்துகள் எப்பொழுது தோன்றியது என்பதை பார்ப்போம். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் மஜ்முஉல் ஃபதாவா என்ற தனது புத்தகத்திலே கூறுகின்றார்கள், கல்வி மற்றும் வணக்க வழிபாடுகளோடு தொடர்பான பொதுவான பித்அத்துகள் அனைத்தும் ஹுலஃபா உர் ராஷிதீன்களுடைய காலத்தின் கடைசி பகுதிகளிலே தோன்றியது என்று கூறுகின்றார்கள். இந்த பித்அத்துகள் தோன்றுவதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மை யஇஷ் மின்கும் ஃபஸயரா இஹ்திலாஃபன் கஸீரா ஃபஅலைக்கும் பிசுன்னதி வசுன்னத்தில் ஹுலஃபா இர் ராஷிதீன் அல் மஹ்தியீன். உங்களில் யார் எனக்கு பின்னால் வாழ்கின்றாரோ அவர் அதிகமான கருத்து முரண்பாடுகளை காண்பார். அவ்வேளையில் எனது வழிமுறையையும் நேர்வழி பெற்ற ஹுலஃபா உர் ராஷிதீங்களுடைய வழிமுறையையும் நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த வகையிலே முதல் முதலாக தோன்றிய பித்அத்துகளை நாங்கள் பார்க்கும் பொழுது கதரியாக்களுடைய அல் கதர் என்ற பித்அத், முர்ஜியாக்களுடைய அல் இர்ஜா என்ற பித்அத், ஷியாக்களுடைய தஷையு என்ற பித்அத், அதே போன்று ஹவாரிஜிங்களுடைய பித்அத் தோன்றியது. மேலும் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டதின் பின்னால் ஹரூரியா என்ற ஹவாரிஜியங்களுடைய பித்அத் தோன்றியது. பின்னர் சஹாபாக்களுடைய அந்த காலத்தின் கடைசி பகுதிகளிலே அதிலும் குறிப்பாக Umar, Ibn Umar, Ibn Abbas, Jabir ரதியல்லாஹு அன்ஹும் போன்ற சஹாபாக்களின் காலத்தின் கடைசி பகுதியிலே கதரியாக்களுடைய பித்அத் தோன்றியது. அதற்கு சொற்ப காலத்தின் பின்னால் முர்ஜியாக்களுடைய அந்த இர்ஜா என்ற பித்அத் தோன்றியது. ஜஹமியாக்களை பொறுத்தவரையிலே தாபியங்களுடைய காலத்தின் கடைசி பகுதிகளிலே உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் மரணித்ததின் பின்னால் தோற்றம் பெற்றார்கள். அதிலும் குறிப்பாக ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் என்பவருடைய ஆட்சியிலே குராசான் நாட்டிலே அவர்கள் வெளியானார்கள். பித்அத்துகளை நாங்கள் பார்க்கும் பொழுது சஹாபாக்கள் இருக்கும் பொழுது அந்த சஹாபாக்களுடைய காலத்திலே ஹிஜிரி 2ஆம் நூற்றாண்டிலே தோன்றியது. சஹாபாக்கள் அந்த பித்அத்துகளை கடுமையாக எதிர்த்திருக்கின்றார்கள். அதற்கு பின்னால் ஏத்துசால் என்ற முஅத்தஸிலாக்களுடைய பித்அத் தோன்றியது.
அதற்கு பின்னால் முஸ்லிம்களிடையே குழப்பங்கள், பிரச்சினைகள், கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டது. சிறந்த நூற்றாண்டுகளான சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள் ஆகிய நூற்றாண்டுகளுக்கு பின்னால் முஸ்லிம்களிடையே கபர்கள் மீது கட்டுவது, சூபித்துவம் போன்ற பித்அத்துகள் எல்லாம் தோற்றம் பெற்றது. இவ்வாறே காலம் செல்ல செல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் சஹாபாக்களுடைய காலங்களிலிருந்து காலம் செல்ல செல்ல மக்களிடையே பித்அத்துகள், மார்க்கத்திலே புதிய புதிய விடயங்கள் தோன்றியதை நாங்கள் பார்க்கின்றோம். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.